தம்பி ஏலே, உன் பேர் என்ன தம்பி?
ஆ, என் பேர் வனராஜ்ண்ணா.
வனராஜ்.
ஆமாம், எனக்கு லட்சுமிபுரம், அதாவது ஏரல் பக்கம், தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பக்கம்.
உனக்கு எந்த ஊர்? ஏ யார் பக்கம்? எத்தனை வருஷமாக இலை கட்டு கட்டிகிட்டு இருக்க?
நான் ஏழாப்புலேருந்து கட்டிகிட்டு இருக்கேன்.
ஏழாப்புலேருந்து கட்டிகிட்டு இருக்க.
ஆமாம், நான் பிபிஏ படிச்சிருக்கேன்.
இப்போ என்ன படிச்சிருக்க? சரி, இப்போ என்ன இலைக்கட்டா இருக்க போகிற?
இப்போ நம்ம தாவாழை, அதாவது தார் வெட்டியிருப்போம்.
தாறு.
தார் வெட்டி தா முக்கால்வாசி வெட்டியாச்சு.
ஆ
அதாவது இப்போ கொஞ்சம் குலைக்காமல் இருக்கிறத நம்ம குலைக்க ஒரு ரெண்டு மூணு இலை அறுத்தா டக்குன்னு குலைச்சிரும். ம காற்றடிக்கிற காலம்லாம் மடலும் தட்ட வேண்டியதில்லை.
ஆ சரி சரி சரி.
இதுதான் தாவாழை.
தாவலை இலை வாழை இவ்வளோ ஹைட்டாக இருக்குடா.
ஆமாம் ஆமாண்ணா, இதோட கைட்டு இருக்கும் கம்பை பார்த்துக்கோங்க.
ம், கம்பு அதுக்குன்னு தனியாக வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு.
ஆமாம்
நாளைக்கு எத்தனை கட்டுடா போகுது? இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல தம்பி?
ஆமாம், அதுதான் இது உடம்பு ரொம்ப வலிக்கும்.
ரொம்ப வலிக்கும்.
ம் ம் தாவலை நூறு இலை அந்த இது கட்டுக்கு நூறு இலை.
தாவலை இலைங்க இது கெட்டுக்கு நூறு இலை.
ம் ம்
ஆனால் இந்த ஒரு இலையில எத்தனை பேர் சாப்பிடலாம்? இது
டபுள் சைடு பீஸ் விடுவோம். எப்படி பார்த்தாலும் ஒரு எட்டு பேர் சாப்பிடலாம்.
ஒரு இதில் எட்டு பேர் சாப்பிடலாண்ணே. இலை எவ்வளோ நீளமாக இருக்குண்ணே?
ஆமாம்,
நல்லா நீளமாக இருக்கப்பா.
பிரித்து காமிச்சிரும்.
விரிச்சு அது அங்கே போய் விரிச்சு வேணும் தானே. இல்லை நீ விரித்து காட்டை கிழிஞ்சிடக்கூடாதுல்ல தம்பி.
கிளியே.
கிளியாதானே. நல்லா இருக்கே, நல்லா ஏடு பெருசாக இருக்குண்ணே.
ஆமாம், டபுள் சைடு பீஸ் விடும். அதாவது இந்த சைடும் பீஸ் விழுந்துரும், இந்த சைடும் பீஸ் விழும், டபுள் சைடும் பீஸ் விழும் பீஸ் விழும்.
ஆ ஆ ரெண்டு சைடு. ஓ, டபுள் சைடு பீஸ் வரும்.
ஒரு இலை கிளியாமல் இருக்கும்.
ஒரு இலை கிளியாமல் இருக்கும்.
இதுதான் தாவலை.
இதான் தாவலை இலை.
என் வளர்த்தி மலை எப்படி பார்த்தாலும் ஒரு ஏழு அடி இருக்கும்.
ஆ, உன் இதுக்கு மேலே ஏழு அடி இருக்கே.
ஆமாம்,
Correct correct. தாவாழை கட்டுனா எப்படியும் பார்த்து பார்த்தா இருக்கணும்ண்ணே. வாழையில மேலே பார்த்தே.
மேலே பாட்டியே போகணும். கம்பு ஒரு கை பிடிச்சி பிடிச்சி இருக்கணும்.
ம், செத்து போகும்.
உடம்புலாம் செத்து போயிடும். தாண்டு தாண்டணும். ஒரு ஆறு ஆயிரம் வாரம் சுற்றினா நூறு இலை இருக்க முடியும்.
கான் தான் ஆயிரம் வாழை சுற்றினா தான் நூறு இலை இருக்க முடியும்.
நூறு இலை இருக்க முடியும்.
நம்ம கட்டை கட்டுக்கு தனியாக, பெருசுக்கு தனியாக தெளிக்கணுமா?
இல்லை, திரும்ப தெளிச்சு வச்சாச்சுல நம்ம இன்னும் கெட்டு போட வேண்டியதான்.
தெளிச்சு இல்லை கெ கெட்டுமா போட வேண்டியதான்.
கெட்டு போட வேண்டியதான்.
சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இது என்ன பண்ணுறீங்கண்ணா?
என்னன்னா இலைய நம்ம கெட்டு போட்டுருக்கிறது சின்னதுலேருந்து பெருசாக தெளிக்கணும்ல.
இது என்ன பண்ணுறீங்க?
ஒவ்வொன்றா எடுத்தா தான் நமக்கு வந்து கெட்டு வந்து கட்ட முடியும் பார்த்துங்க.
ஓ, சின்ன இலை பெரிய இலையும் பிரித்து வைக்கணும்.
ஆமாம், பிரிச்சு வைக்கணும் பார்த்துங்க ஒரு கட்டில்
ஆ, இது எப்படி சருவை பிரிக்கல எதுக்கு தம்பி?
இது கொடி நான் கட்டு கட்டுறதுக்காண்டி கொடி.
கட்டு கட்டுற கொடி. இதுவும் வாழையில தான் எடு எடுத்துக்கிறது.
ஆமாம், அதாவது வாழை இலை சருவு, வாழை இலையா இருக்குது.
ஆ
அப்படி காஞ்சா வருது இது சருவு
ஆ
மடலேருந்து வருது.
மடல்
அதான் அதான் நம்ம வாழை இது மடல் காஞ்சா இந்த சருவு.
சருவு. ஆமாம்,
ஒரு கட்டு கட்டி முடிக்க எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு ஒரு மூணு மணி நேரம் மாட்டம் ஆகும்ண்ணா.
மூணு மணி நேரம் ஆகும்
ஆமாம், ஒரு வயலை பொறுத்து வயலே அறுத்து டக்குன்னு கட்டினா ரெண்டு மணி நேரத்துக்கு கட்டிடலாம். நம்ம அங்கேயும் அலைஞ்சி அலைஞ்சி கட்டுவோம்.
கட்டிடலாம். ம், ஒரு கட்டுக்கு இந்த மாதிரி போட்டுருந்தானே
நம்ம இந்த மாதிரி சருவு வச்சுட்டு கொஞ்சம் சருவு கொஞ்சம் அள்ளி போட்டால் டேமேஜ் இல்லாமல் போயிடும். இப்போ பஸ்லேருந்து டம்முன்னு போடுவாங்க, எல்லாம் கிழிஞ்சிரும்.
டேம். ம் கிழிஞ்சிடும்.
இது இந்த மாதிரி வச்சா டேமேஜ் இல்லாமல் போயிடும். கெட்ட போச்சுன்னு இலை படாது.
ஏலப்படை சருவில் வச்சு கட்டிடும்.
சருவுலேயே வச்சு கட்டி அப்படி கொஞ்சம். ஆமாம், அவையும் செய்யுது. வெயிலும் உள்ள படாது வச்சதுல
ஆ
முதல்ல வெயிலுக்கானது அப்படி கட்டுவாங்க.
வெயிலுக்காக தான், வெயில் படாமல்.
ஆமாம், வெயில் படாமல் கொண்டு போடுறது. நம்ம எல்லாம் நம்ம தூத்துக்குடி கிட்ட எல்லாமே சென்னை அந்த மாதிரி பஸ்ஸில் ஏற்றி தான் கொண்டு போவாங்க.
ம் பஸ்ஸில் ஏற்றி கொண்டு வந்து ட்ராவல் ட்ராவல் பண்ணும்போது தூக்கி தூக்கி போட்டாலும் ஒன்றும் ஆகாது இலைக்கட்டு.
அப்போ மூச்சு மேலே ஏட்டாங்க, கீழே இறக்கி மூச்சு போட்டுருவாங்க. போடுறது ஒன்றும் ஆகாது. ஆமாம்,
ம் ம் ஏன்னா நீங்கள் மூணு பேர் சேர்ந்து கட்டுறீங்களா, உங்களுக்கு சம்பளம் கட்டுப்படி ஆகுமா இது?
ஆ சொல்லுங்கண்ணே. ஆ சம்பளம் தரலாம் கட்டுப்படி ஆகும்ண்ணா. ஒரு கட்டுக்கு முந்நூற்றம்பது ரூபா சம்பளம் தருவாங்க.
ஒரு கட்டுக்கு முந்நூற்றம்பது ரூபா.
மூணு ஆமாம், மூணு பேர் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஏழு கட்டு கட்டுவோம்.
ஆ சரி சரி.
சராசரியாக ஒரு ஒரு நபருக்கு வந்து எண்ணூறுரூவா எழுநூறுவா மேக்ஸிமம் கிடைக்கும் பார்த்துருங்க. எண்ணூறுரூவா எழுநூறுவா கிடைக்கிறது போதும்.
எண்ணூறுரூவா எழுநூறுவா
இதே போதும் கிராமத்தில் வாழ்றதுனால.
கிராமத்தில் இதே போதும்.
ஆமாம், இதே போதும் பார்த்துருங்க.
ஆ சரி சரி சரி.
ஆமாம்.
ஒரு நாள் மூணு பேர் சேர்ந்து ஏழு கட்டு கட்டுவேன்.
ஆ ஏழு கட்டு தாராளம் கட்டுவோம் பார்த்துருங்க.
ம் அது போக எக்ஸ்ட்ரா கட்டினாலும் ஒரு சில ஓடும்ல,
ஆ எக்ஸ்ட்ரா கட்டினாலும் தாராளமாக இப்போ எண்ணூறுரூவா கிடைக்கிற இடத்துல இப்போ எக்ஸ்ட்ரா கட்டோம்னா கூட ஆளுக்கு இரநூறுவா கிடைக்கும் பார்த்துருங்க.
நாளுக்கு ஆயிரம் ரூபா சம்பாதிச்சலாம்.
ஆயிரம் ரூபா தாராளமாக கிடைக்கும் ஒரு நாளைக்கு.
ஆ
நம்ம வேலை செய்யற பொறுத்து நமக்கு கூலி தருவாங்க.
ம் வேலை செய்கிறது
நம்ம நாள் கணக்கு கிடையாது. எவ்வளோ கட்டு எத்தனை கட்டு கட்டுறோமோ அத்தனை கட்டுக்கு நமக்கு கூலி தருவாங்க.
கூலி தரணும்.
ஆமாம்.
சரிண்ணா சரிண்ணா.
ம்
வாழை இலை கட்டு தம்பி.
இது கசிலி சின்ன இலை தான், சின்ன கட்டு, சின்ன கட்டு, சின்ன இலை.
இது கசலி சின்ன கட்டு.
அதாவது நம்ம அந்த நம்ம பூ இலைன்னு சொல்ல வேண்டியது
அதான் பூ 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 இலை சின்ன கட்டு. தூத்துக்குடியில் கசலி, வேறு ஊரில் பூங்கட்டு மஞ்சள் பழம்.
பூங்கட்டு நம்ம மஞ்சள் பழம்பாங்க
அது அந்த அந்த வாழை கட்டு.
அந்த வாழை கட்டு. ஆமாம்,
அது வந்து சக்க வாழை.
நான் நாலு வந்தேன் அருண்ட அருண்ட மட்டும் சொல்லு நான் சொன்னேன்.
அது சேர்க்கல நம்ம கறிக்காய்.
இது சக்க வாழை கறிக்காய்
அருண்ட சொல்லிட்ட மாட்டேங்க.
ம் ம் ஆமாண்ணா.
சக்க வாழை கட்டு. இது வந்து என்ன இலை கட்டு? தலை வாழை
இது நம்ம வந்து நம்ம வந்து தலைவலை இளம்போம்னா தலைவலை வளம்னா நம்ம வந்து இருக்கிறதுல நம்ம கண்ணில பெரிய வளம் குல வளம்போம்ல, அதான் தலைவலை பத்துருங்க.
தலை. ஆமாம், வாழை தார் குலைக்காத வாழையில் வெட்டுறது தலை வாழை.
ஆமா, தார் வந்து சீசன் வந்து பொங்கல் வியாபாரத்துக்கு வந்து தா தார் விட்டுவாங்க பார்த்துருங்க.
ஆ
பொங்கல் கழிச்சு வந்து தார் வந்து குலைக்காத வளம் வந்து காத்தடி காலங்கிறதுனால அந்த மடல் வந்து தட்டி விடுற காரணம் இலை இருக்க சொல்லுவாங்க பார்த்துருங்க.
ஆ
இந்த இலை அறுத்தா வந்து உங்களுக்கு சீக்கிரமும் இந்த வாழை வந்து பொதி தள்ளும். அதனால அந்த தலை வாழை வெட்டுவோம் பார்த்துருங்க.
தலை வாழை ரெண்டு.
ஒரு ரெண்டு மாசம் சீசன் மாசி பங்குனி வெட்டுவோம் பார்த்துருங்க. இந்த ரெண்டு மாசம் வெட்டி முடிச்சோடனே வந்து நம்மளுக்கு வந்து இந்த வாழை வந்து ஆட்டோமேட்டிக்காக கொலை தள்ளிடும் பாருங்க.
ஆ
அதனால நம்ம இந்த இலை நம்ம தலை வாழை வெட்டுவோம் பார்த்துருங்க.
குளத்தல். இதை தலை வாழை எடுத்து விட்டா மூ ஒரு மூணு நேரம் கட் பண்ணி விட்டா
ஆமா, ஒரு ஒரு வாழைக்கு நம்ம ரெண்டு இலை தட்டினாலே அது அது ஆட்டோமேட்டிக்காக வந்து வாழை வந்து குளத்தில் ஆரம்பிச்சிரு பார்த்துருங்க.
ஆட்டோமேட்டிக்காக குளத்தள்ள ஆரம்பிச்சிடும். சரி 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 சரி. அதனால் இலையும் நல்லா பெருசாக இருக்குண்ணே.
ஆமா, அதுவும் இலையை வந்து சராசரியாக ஒரு இலையில எடுத்துக்கிட்டா நம்ம வந்து பத்து பேர் எடுத்து சாப்பிடலாம் பார்த்துருங்க. இந்த இலையில எடுத்துக்கிட்டா பார்த்துருங்க.
எப்படி ஏழு ஏழு அடி இருக்குமா இது?
ஆமா, சராசரியா வந்து நான் ஒரு இலை எடுத்துக்கிட்டா இவ்வளோ லென்த்து இருக்கும் பார்த்துருங்க.
ம் நல்லா. ஆ அது நல்லா பெருசாக இருக்குது.
ஆமா, பெருசா இருக்கும் பார்த்துருங்க.
ம்
ம்
ஏன்னா நல்லா ஏடு நல்லா அகலமாக இருக்கலாம்.
ஆமாம், ஏடு வந்து நம்ம வந்து இலைய எடுத்துக்கிட்டா இந்த பக்கம் பீஸ் போட்டுக்கலாம், இந்த பக்கம் பீஸ் போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நம்ம வந்து நம்ம வந்து கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
ரெண்டு ரெண்டு பக்கம் யூஸ் பண்ணலாம். ம் சரி. இது மேக்ஸிமம் இந்த இந்த கட்டில் ஒரு ஒரு இலைக்கட்டில் எத்தனை பேர் சாப்பிட்லாம் இது?
ஏன்னா நூறு இலைங்க சராசரியாக வந்து ஒரு இலை ஒரு கட்டுக்கு நூறு இலை.
ஆ
அப்போ நூறு இலைங்க வந்து ஒரு ஒரு இலைக்கு ஏழு பேர்னாலும் சராசரியாக ஒரு எழுநூறு எண்ணூறு பேர் சாப்பிடலாம் பார்த்துருங்க. ம், நூறு இலையில எண்ணூறு பேர் சாப்பிடலாம்.
நூறு நூறு இலையில எண்ணூறு பேர் சாப்பிட்லாண்ணே அவ்வளோக்குள்ள.
ஆமாம், இப்போ உங்களுக்கு வந்து நான் இது ஒரு பீஸ் இன்னொரு பீஸ் வந்து ஒரு இலைக்கு ஏழு பேர் சாப்பிடல வந்து ஒரு இலைக்கு ஏழு பேர் நூறு இலை அப்புறம் எழுநூறு பேர் சாப்பிடலாம் பார்த்துருங்க.
ஆ ஒரு எழுநூறு தாராளமாக சாப்பிட்லாம்.
ஒரு கட்டுக்கு. பெரிய பெரிய ஹோட்டலுக்குலாம் அந்த இலையை யூஸ் பண்ணுவாங்க பார்த்துருங்க.
யூஸ் பண்ண பெரிய பெரிய ஹோட்டலில்.
ம், ஆமாம் ஆமாம்.
சரி சரிண்ணே. நல்லா ஒன் போல் வைக்கணுமாண்ணே?
நம்ம ஒன்று போல வச்சு
ஒரு கத்தி வச்சு கரெக்டாக சீவி
கரெக்டாக அளவு வச்சு.
அளவு வச்சு வைக்கணும்.
ஆமாம்
ஏதோ பார்க்க சாதாரண இலை, ஆனால் இதில் இருக்கிற வேலைப்பாடு பெருசு.
ஆமாம். அதுக்கு நல்லா வாழைத்தோட்டத்தில் இறங்கி வேலை செய்ய கஷ்டம்ல.
வாழைத்தோட்டத்துக்குள்ளே இறங்கி வேலை செய்ய கஷ்டம் இல்லைண்ணே. இது உருட்டு, இது உருட்டு, இது உருட்ட முடியல,
அழகாக தான் மீன் நமக்கு.
கிளியாமல் ஒட்டிடணும்.
கிளியாமல் உருட்டணும்.
ஒரு கோடு கூட இருக்கக்கூடாது.
ஒரு கோடு கூட இருக்கக்கூடாது. கோடு இருந்தால் அந்த இது இலை கிளியும்.
அசிங்க ஒரு மாதிரி பார்வை கெடும். அதனால
இதெல்லாம் நம்ம நல்லா பழக்கம் இருந்தால் மட்டும் தான் கிளியாது என்ன,
ஆமாம், நான் இல்லைன்னா கிளியும், நிறைய கிளியும்.
நிறைய கிளியும்.
இதில் கழிவே இல்லாமல் பீஸ் ஆகும், அவ்வளோ.
இதுலேருந்து ஒரு கழிவு இல்லாமல் பீஸ் ஆயிரும். அவ்வளோ
கழிவு இருக்காது. தெளிவாக
தெளிவாக இருக்கும் கட்டு.
தெளிவாக இருக்கும் ஃபுல்லாக.
நல்லா இறுக்கி பிடிச்சி கட்டணுமா?
ஆமாம்,
இந்த ஒரு கட்டுக்கு ரெண்டு பேர் கடந்து போராட வேண்டியிருக்கேனே.
இது பெரிய தானே தாவலை, இங்கேருந்து அவ்வளோ லென்த் இருக்குல்ல, தூக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குல்ல,
எவ்வளோ லென்த் இருக்கணும்? ம்
ஏழாயிரம் பதினாலு அடி இருக்கும்.
எல்லாம் உடஞ்சிரும்.
ஏழு ஏழு பதினாலு அடி.
ஆமாம்,
அப்படியே கட்டு பார்க்க அழகாக இருக்கணும்.
அதனால் இந்த மூஞ்சி தர்ற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அப்போ தான் என்ன இலை அப்புறம் காம்பு திக்கா இருந்தது அப்படி, அதாவது காம்பு வச்சு கண்டுபிடிப்பாங்க, சின்ன கட்டா பெரிய கட்டா அப்படின்னு பார்க்குறதுக்கு.
ம் என்ன இலை அப்படின்னு? ஆ சரி சரி சரி. சின்ன கட்டு.
இந்த காம்பு வச்சு ஜோடி ஜோடி இலை இருக்கா அப்படிலாம் கண்டுபிடிச்சிருவாங்க வியாபாரிமா இருங்க.
ஆ இது என்ன செய்கிற தம்பி?
அதாவது கெட்டுக்கு பேர் எழுதுனா அட்ரஸ். இப்போ எல்லாருமே இதே மாதிரி சருவில் தான் கெட்டுவாங்க.
ஆ
அப்போ மச்சி யார் யார் கெட்டுன்னு க கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி பேர் எழுதுவோம்.
பேர் எழுதுறது.
பேர் எழுதுறோமா,
உங்களுடைய கட்டு காணத்தான் மட்டும்.
ஒவ்வொரு இதுக்கு அட்ரஸ் உண்டு.
அட்ரஸ் உண்டாமா. இப்போ கடை பேர் மொத்தம் தூத்துக்குடியில் மொத்தம் மூணு கடை இருக்குது.
மூணு சீனாத்தனை கடைக்கு.
நாங்கள் போடுற கடை வந்து சீனாத்தானே, சீனாத்தானே கடை. நம்ம கெட்டு பேர் வந்து காணாத்தானே முத்து.
ம் காணாத்தனை முத்து சீனாத்தனை கடைக்கு.
ஆமாம், சீனாத்தானே கடைக்கு போவோம். ஆமாம், இந்தாங்களா
அதுக்கு இன்சியல் எப்படி?
காணாத்தன முத்து.
முத்து. ஆமாம், அதான் எங்கள் அப்பா பேர். தாத்தா தாத்தா அதாவது மூணாவது தலைமுறை தான் அனுப்புகிறோம்.
ஆ
தாத்தா வந்து காணத்தானே போடுவேன், நாங்கள் எங்கள் அப்பா பேர் சேர்த்து போடுறோம்.
மூணாவது. சரி சரி. இது என்ன, நானே து நின்று பார்த்தா கூட எட்டு பார்க்க முடியாது போல. ஆ எழு பதினாலு அடியில் இருக்குன்னு.
ஆமாம்.
இதான் தலவாழை கட்டு,
இந்த பக்கம் அது
தலவாழை இலை கட்டு. ஜம்முன்னு இருக்கு கட்டடி. தம்பி, இந்த கட்டில் எத்தனை பேர் சாப்பிட்லாம்?
ஆ சொல்லுங்கண்ணா. நான் இந்த கேட்டில் சாதாரண ஒரு நானூறு ரூபாய் சாப்பிட்லாம்.
இந்த கட்டில் நானூறு பேர் சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாம் சாப்பிடலாம்.
நானூறு. இந்த கட்டில்
இந்த கேட்டில் ஒரு அறநூற்றம்பது பேர் சாப்பிட்லாம். பேர் சாப்பிட்லாம்.
அறநூற்றம்பது பேர் சாப்பிட்லாம்.
ஒரு கழி கூட போகுது போகுது.
ஒரு கழிவு கூட அறநூற்றம்பது பேர் சாப்பிட்லாம்.
ஆமாம், சாப்பிட்லாம்.
அப்போ அந்த தலவாழை கட்டில்
என்ன அதாவது ஒரு எழுநூறு பேர்ல எண்ணூறு பேர் சாப்பிட்லாம்.
மொத்தம் நூறு இலை.
வெட்டுறவங்க கையில் இருக்குது.
வெட்டுறவங்க அ அதெல்லாம் ஒரு கட்டுக்கு இரநூறு இலை, இது நூறு இலை தான்.
கரெக்டாக வெட்டினா எண்ணூறு பேர் சாப்பிட்லாம். நூறு இல்லை, அதாவது தாழ இல்லை.
நூறு தாவாழை இலை.
ஆமாம்,
சரி சரி தம்பி. ஏன்னா இந்த இலை உருவாகிறத கரெக்டாக என்ன எப்படிங்கிறத அழகாக சொல்லி கொடுத்திய, ரொம்ப நன்றி.
ஆ சரிங்கண்ணே, ரொம்ப thanks.
விவசாய வேலை என்னங்கிறது எல்லாத்துக்கும் தெரியட்டுங்கிறக்காண்டி.
கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியணுமா விவசாயம் வந்து?
படித்தவங்களும் விவசாயம் பண்ணலாம்.
ஆமாம்,
ஆ படித்தவங்களும் விவசாயம்
படித்தவங்களும் விவசாயம் பண்ணலாம்.
வந்து நாங்கள்
பார்ட் டைம் கூட விவசாயம். எப்படி பக்கத்தில் பார்த்தா பேங்க் வேலை பார்க்குறவங்க கூட விவசாயம் பண்ண தான் செய்கிறாங்க. ஆனால் யாரும் இப்போ விவசாயம் பண்ணாலும் கூச்சப்படாதீங்க.
விவசாயம் பண்ண தான். ஆ எல்லாம் விவசாயம்.
எல்லாரும் கண்டிப்பாக விவசாயம் பண்ணுங்க.
நன்றி நன்றி அண்ணா.
சரி.